மக்கள் செல்வனுக்கு டாட்டா, பிக் பாஸுக்கு என்ட்ரி கொடுக்குற கமல் இவர் சொன்னதுக்கப்புறம் நம்பலனா எப்படி அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் ஒரே ஆர்வமாக இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கமலஹாசன் மறுபடியும் பிக் பாஸ் ஷோக்கு என்ட்ரி கொடுக்க போகிறத முக்கிய நபர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ உறுதி செய்திருக்கிறாரு. கடந்த 2017ஆம் ஆண்டிலிருந்தே இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பாக்கிட்டு வருது. கமல் அப்படின்னாலே பிக் பாஸ், பிக் பாஸ் அப்படின்னா கமல் அப்படிங்கிற மாதிரியா இப்போ தமிழக மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் மனசோட ஒன்றி போயிடுச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் 8வது சீசனை கமல் தொகுத்து வழங்க போறதில்லை அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பு வெளியாச்சு. அதையுமே கமலே விஜய் டிவிக்கு முன்னாடி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தார். போன சீசனில் அவர் எதிர்கொண்ட எதிர்மறை விமர்சனங்கள் தான் இந்த முக்கிய முடிவுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. கமலோட இடத்தை யார் நிரப்ப போறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வி தமிழ்நாட்டில் பெரிய அளவில் வைரலாச்சு. அந்த இடத்துக்கு கச்சிதமாக வந்து பொருந்தினாரு விஜய் சேதுபதி. நிகழ்ச்சி ஆரம்பிச்சு இப்போ 50 நாட்கள் நிறைவடைந்த நிலையில விஜய் சேதுபதியினுடைய நெறிமுறை மேலையும் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவான விமர்சனங்கள் கலந்தபடி தான் இருக்குது. இந்த நிலையில தான் மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் கோவை தங்கவேலு இன்னைக்கு பரபரப்பான தகவல் ஒன்று அளித்திருக்கிறாரு. அதுல கமலஹாசன் மறுபடியும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க அதிக வாய்ப்பு இருக்குது. அமெரிக்காவில் கோர்ஸ் ஒன்றை படிக்க போகிறதுனால தான் அந்த நிகழ்ச்சியிலிருந்து தற்காலிகமாக அவர் விலகியிருந்தார். இந்த அறிவிப்பை சொல்லியிருக்கிறாரு தங்கவேலு. கமல் இந்த சீசன்லேயே உள்ளே வருவாரா, அப்படி இல்லைனா அடுத்த சீசன்லேருந்து தொகுத்து வழங்குவாரா அப்படிங்கிறது வந்துட்டு இனிதான் தெரியும். ஸோ எனிவே மேபி இந்த சீசன் 50 நாட்கள் போயிடுச்சு. ஸோ விஜய் சேதுபதிலையும் மேலேயும் அந்தளவுக்கு ஒரு நெகட்டிவான அபிப்பிராயங்கள் இன்னும் அதிகமாக வரலை. ஸோ அதனால் கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த ஷோ கண்டினியூ பண்ண சான்சஸ் இருக்குது. மேபி 9வது சீசன் பார்த்தீங்கன்னா கமல் அவர்களை தொகுத்து வழங்கலாம். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் அண்ட் கமலஹாசன் மறுபடியும் வராரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சீசனில் அவர் பாதியில் வேணுமா இல்லை விஜய் சேதுபதி அவர்களை தொடரட்டுமா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.